அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திரும்புகிற இடமெல்லாங்க இப்போ நாம் அம்பானியை பற்றி நிறைய பேசுகிறாங்க. யாரை பார்த்தாலும் அம்பானியை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அப்படி அந்த அம்பானி என்ன ஆனார், யார் அவர், அவரை பற்றி இந்த உலகமும் பேசுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு அவரை பற்றிய ஒரு புத்தகத்தை வாங்கி நான் பார்த்தேங்க. அவர் ஒரு சாதாரணமான மிக மிக ஏழையான அன்றாடம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் தான். இன்றைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரர்களில், அதுவும் நம்பர் 1 நம்பர் 2 என்று சொல்லக்கூடிய பணக்காரர்கள் லிஸ்ட்டுக்கு வர்றாருன்னா எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியம். அப்படி என்ன அவருடைய வாழ்க்கையில் இருந்தது? நிறையா நம்ம இந்த மாதிரி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது நிறைய செய்திகளை நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதில் நான் உங்களுக்கு அவர் சொன்ன 2 விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அம்பானி சொல்கிறாரு, இந்த உலகம் வட்டமான பாதைகளால் ஆனது. அப்படியே சுற்றி சுற்றி கொண்டிருக்கக்கூடிய வட்டமான பாதைகளால் ஒன்றன் மேல் ஒன்றாகவும் ஒன்றன் கீழ் ஒன்றாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வட்ட பாதையில தான் ஏதோ ஒரு பாதையில நாம இருக்கோம். நம்முடைய நடை மேல் நோக்கி போகுமானால் மேலே வந்துடுவோம், கீழ் நோக்கி போகுமானால் கீழே போயிடுவோம். அதுதான் நம்ம சொல்கிறோம் வாழ்க்கை ஒரு வட்டம். இந்த வட்ட பாதை இருக்குது. அந்த வட்டப்பாதையில் ஏதோ ஒரு இடத்துல தான் நாம் நின்று கொண்டு இருக்கிறோம். அந்த இடத்துலையே சுற்றி சுற்றி வந்தால் அதுலேயே தான் நம்ம சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்க முடியுமே தவிர மேலே ஏறவோ கீழே இறங்கவோ முடியாது. அதுலேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்போம். அந்த வட்டப்பாதையை உடைத்து விட்டு நாம் மேலே ஏறணும். அது எப்படி உடைக்கிறது, அது எப்படி மேலே வர முடியும் அப்படிங்கிறத அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு நிறைய சொல்லுகிறது. நான் அதை உங்களுக்கு அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் கேட்கலாம் அதை பற்றி. நாமளும் ஒரு அம்பானியாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதை பற்றி நம்ம பார்த்தோம்னா. அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, அந்த வட்டப்பாதையை உடைத்து விட்டு நாம் மேலே வரணுங்கிறாரு. அது எப்படி வர முடியும்? நமக்கு யாராவது அந்த பாதையை உடைத்து விட்டு நம்ம மேலே தூக்கி விடுவார்களா அப்படின்னா யாரும் நம்மளை தூக்கி விடவே மாட்டாங்க. நம்மளை மேலே தூக்கி விட யாரும் வரமாட்டாங்க. அப்படி இரவல் கைகள் மேலே வந்து நம்மை தூக்கி விட்டால் அங்கே நிலையாக நிற்பதற்கான அறிவு நம்மக்கிட்ட இருந்தால் தான் நிற்க முடியும். அந்த நிலையான அறிவு நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா மறுபடியும் நாம் சரிந்து கீழே வந்து விடுவோம். அதனால யாரும் நம்மளை தூக்கி விட மாட்டாங்க. அந்த வட்டப்பாதையை உடைத்து விட்டு நீங்கள் மேலே போங்க.
அப்படின்னு அவர் சொல்கிறார். தாவி குதித்தோ உடைத்து விட்டோ தான் நீங்கள் மேலே போக முடியும். யாராவது உங்களை ஏற்றி விடுவார்கள்னு நினச்சா ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏன்னா அங்கே நிற்க முடியாது. சொந்த அறிவால் தான் இதையெல்லாம் செய்ய முடியும். இது மாதிரி நாம் அடுத்து அடுத்து என்று ஏறிக்கொண்டிருப்பது தான் வெற்றியின் இலக்கு என்று குறிப்பிடுகிறார். அது எப்படி ஏறுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு கதையை சொல்கிறாருங்க அவர். அதுவும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு கதை தான், அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒருத்தர் வந்து ஒரு டீ கடை வச்சுருக்காருங்க. அந்த டீ கடை வச்சிருக்கிறவர் என்ன பண்ணுறாரு, அந்த உழைப்பும் அங்கே இருக்கக்கூடிய பொருள்கள் அவருடையதாக இருக்கிறது. ஆனால் பால், காப்பித்தூள், டீ தூள், சர்க்கரை எல்லாமே அவர் வந்து கடையில் வாங்கி அதை தான் அவர் வந்து டீயாவோ காப்பியாவோ போட்டு கொடுக்க முடியும். எந்த பொருளையும் வாங்கும்போது கொடுக்கக்கூடியவர்கள் ஓரளவு லாபம் வச்சு தான் நம்மக்கிட்ட விற்பாங்க. அதை கொண்டு வந்து தான் நாம் ஒரு லாபம் வச்சு நாம் அதை வந்து டீ கடையில் டீயாவோ காப்பியாவோ போட்டு வியாபாரம் பண்ண முடியும். அப்படி வியாபாரம் பண்ணி கொண்டு இருக்கும்போது ஒருத்தன் நினைக்கிறான், இந்த பால் வந்து இருக்க இருக்க விலை கூடி கொண்டு போகிறது, பால் ரொம்ப தண்ணியாக இருக்குது, அதனால் நம்ம போதுமான அளவு டீயோ காப்பியோ போட்டு கொடுக்க முடியல, ஒரு மாடு நம்மளே வாங்கி வளர்த்தோன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாடு வாங்குறான். நல்ல பால் கிடைக்கிது, தேவையான அளவு கிடைக்கிது. அதை வச்சு அவன் வந்து டீ போட ஆரம்பிக்கிறான். அந்த மாடு வாங்கின செலவு ஒரு பகுதி இருந்தாலும் அது வரவாக மாறி விடுகிறது. திரும்பவும் இவனுக்கு லாபத்திலேயே அவன் டீ போடுறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், மாட்டை 2-3 மாடுகளாக மாற்றி பக்கத்தில் இருக்கிற டீ கடைக்கு காப்பி கடைக்கெல்லாம் பாலும் கொடுக்குறான், தன்னுடைய கடையிலையும் போடுறான். அப்போ என்ன ஆகிறது, அவனுடைய வியாபாரம் இன்னும் கொஞ்சம் கூடுகிறது. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் பணக்காரனாக சற்று வியாபாரத்தை விருத்தி செய்ய முடியும், இன்னொரு 4 காலை நகர்த்தி வைக்க முடியும், இன்னும் கொஞ்சம் அகலமாக போக முடியும் என்று நினைக்கும் போது அவன் என்ன பண்ணுறான், தேயிலை தோட்டத்தையே வாங்கி விடுகிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், அந்த தேயிலையை கொண்டு திரும்ப தன்னுடைய கடையில் டீயை போட ஆரம்பிக்கிறான். இப்படி மூலப்பொருள்களை நாமே தயாரிக்கும் போது, விலை கொடுத்து வாங்காமல் மூலப்பொருள்களை நாமே தயாரிக்கும் போது, நமக்கு தேவையானவற்றையெல்லாம் நாமே தயாரித்து கொள்ளும்போது கிடைக்கக்கூடிய லாபம் மிகப்பெரியதாக இருக்கும் அப்படின்னு அவர் வந்து கணக்கு போடுறாரு. இப்படி ஒரு கதையை அவர் சொல்றாரு. சொல்லிவிட்டு அந்த கதையினுடைய மையத்தை வைத்து கொண்டுதான், அந்த கதையில் நடக்கக்கூடிய அந்த இலக்கை வைத்து கொண்டுதான் அவர் என்ன பண்றாரு, பெட்ரோல் கச்சா எண்ணெயை எல்லாம் இறக்குமதி செய்கிறார். அவர் வந்து அந்த வியாபாரத்துக்கு வர்றதுக்கு முன்னால மிக நல்ல நிலையில இருக்காரு. அந்த வேலையை உதறிட்டு அவர் வந்து இந்தியாவுக்குள்ளார வந்து, அதெல்லாம் அதுக்கு முதல்ல அவர் வந்து ஏமன் நாட்டில் இருக்கார். இங்கே இருந்து பிழைக்க ஏமன் போய் ஏமனில் ஒரு நல்ல நிலையை அடைந்து அதன் பிறகு அவர் எல்லாவற்றையும் விட்டு உதறிவிட்டு மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து எல்லா தொழில்கள்லையும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மூலப்பொருள்களை உருவாக்கி கொண்டு இன்றைக்கு இந்தியாவிலே உச்சபட்ச ஒரு நிலையில் அவர் இருக்காருன்னா அதுக்கு அவருடைய உழைப்பும் அவருடைய மூளையும் அவர் சிந்தித்த திறனும் தான் காரணம் அப்படின்னு நாம் உணர்ந்து பார்த்தா நம்மளும் நல்லா வரலாங்க. நம்மளால் வர முடியாதுங்கிறது கிடையாது. ஆனால் அதை உணர்ந்து பார்ப்பதற்கான நேரத்தை நாம் கொஞ்சம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா உச்சத்துக்கு நம்மளால் வர முடியுங்கிறது ஒரு நிச்சயம். அதனால் அம்பானியின் வாழ்க்கை வந்து அவர் சொன்ன கதையை வந்து நம்ம ஆராய்ந்து பார்த்து நாமளும் அந்த மாதிரி வருவதற்கு முற்படணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.